அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது senior citizen saving scheme பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கீமு. நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கட்டாயமாக இந்த வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். இன்றைக்கும் eight point two percent interest rate கவர்மெண்ட்டால் கொடுக்கப்படுதுன்னா அது இந்த ஸ்கீமுக்கு மட்டும்தான். ஹெச்டிஎஃப்சியுடைய சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமை பற்றி முழுசாக பார்க்க போகிறோம், ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமோட ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னா, ஈவன் தோ நீங்கள் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் போட்டாலும் கூட கவர்மெண்ட்டோடைய சேவிங் ஸ்கீம் தான். ஸோ கவர்மெண்ட் தான் இதை வந்து ஃபுல்லாக பேக் பண்ணுது. ஸோ அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்ல. ரெண்டாவது சேஃப்டி. உங்களுடைய பணத்துக்கு கண்டிப்பாக சேஃப்டி அப்படிங்கிறது இருக்குது. அதே போல் ரெகுலர் இன்கம் வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சீனியர் சிட்டிசனுக்கு இதுதான் பெஸ்ட்டு ஸ்கீம் அப்படின்னே சொல்லலாம். அட்ராக்டிவ் ரிட்டர்ன் கொடுக்கக்கூடியதுங்க. அதாவது நார்மலாகவே பார்த்தா eight point two percent interest அப்படின்னா உங்களுக்கு எஃபெக்டிவ் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணுவாங்க. அது வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ மாதம் மாதம் எனக்கு ஒரு வருமானமாட்டம் வந்துட்டு இருக்கணும், என்கிட்ட ஒரு பல்க் அமௌண்ட் இருக்குது, நான் வந்து ஒரு நல்ல ஸ்கீமில் நம்பிக்கையாக போடணும், எந்த ஒரு ரிஸ்க்குள்ளேயும் போக விரும்பலை அப்படின்னா உங்களுக்கு இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இந்தியாவில் பார்த்துட்டிங்கன்னா ஆஸ் ஆஃப் now பதினஞ்சு கோடி சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்க. அதாவது அறுபது வயதிற்கு மேலே இருக்கக்கூடியவங்க பதினஞ்சு கோடிக்கு மேலே இருக்காங்க. இதுவே ரெண்டாயிரத்தி ஐம்பதுலலாம் முப்பது கோடிக்கு மேலே போகும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அப்போது சீனியர் சிட்டிசன்ஸ் ப்ரொடெக்ஷனுக்காக நிறைய ஸ்கீம்ஸ் வரும், ஓகேங்களா? அதில் the best first பிளேஸில் இருக்கிறது இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் தான். இதுக்கு எலிஜிபிள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா அறுபது வயதிற்கு குறைவில்லாமல் இருக்கணும் கண்டிப்பாக. அதே போல் ரிட்டையர்டு பர்சன், அதாவது கவர்மெண்ட் ஜாப்லேருந்து ரிட்டையர் ஆயிருப்பாங்க இல்லைங்களா, அவங்களும் இதுக்கு எலிஜிபிள் தான். ஆர்மியில் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ எந்த விதமான ஒரு டிஃபென்ஸ் பர்சனலாக இருக்காங்க அப்படின்னாலும் அவங்க முன்னாடியே கொஞ்சம் ரிட்டையர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களும் தாராளமாக இந்த ஸ்கீமில் எலிஜிபிளாக இருக்காங்க. அறுபது வயது ஆகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் டெபாசிட்டு ஆயிரம் ரூபாயிலிருந்தும் கூட நீங்கள் பண்ண முடியும். ஆனால் மேக்ஸிமம் டெபாசிட் லிமிட்டு முப்பது லட்சம் தான் வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உயர்த்தலாம். பட் இப்போதைக்கு முப்பது லட்சம் மட்டும்தான் வச்சுருக்காங்க. சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமில் எப்படி டெபாசிட் பண்ணும் அப்படின்னா மாதம் மாதம்லாம் நீங்கள் டெபாசிட் பண்ண முடியாது. ஒன் டைம் லம்சமாக தான் டெபாசிட் பண்ண முடியும். உங்ககிட்ட பல்காக ஒரு அமௌண்ட் இருக்குது, அதை கொண்டு போய் நான் வந்து நல்ல ஒரு வட்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமில் போடலாம். டியூரேஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஐந்து வருடம் வரைக்கும் இதோடைய டியூரேஷன் ஆக்சுவலாக. ஆனால் நீங்கள் மறுபடியும் ஒரு மூணு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இன்றைக்கி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை அஞ்சு வருஷத்துக்கு அந்த எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வட்டியை வந்து வாங்க முடியும். அதுக்கப்புறம் மறுபடியும் மூணு வருஷத்துக்கு வாங்க முடியும். மொத்தம் எட்டு வருடம் வரைக்கும் இந்த பெனிஃபிட்டை நீங்கள் அடைய முடியும். நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நிறைய வந்து எஃப்டி ரேட்லாம் குறைச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க, ரைட்டுங்களா? இது வந்து ஆனால் குறையாமல் வச்சிட்டு இருக்காங்க. மைட் பி குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடியே யூஸ் பண்ணிக்கிறவங்க தயவு செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் டேக்ஸ் பெனிஃபிட் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குதுங்க. நீங்கள் டெபாசிட் பண்ணக்கூடிய பணத்துக்கு, அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் வரைக்கும் நீங்கள் வந்து டேக்ஸ் ரிடக்ஷன் வந்து பண்ணிக்க முடியும். ஆனால் இன்ட்ரெஸ்ட் வருது இல்லைங்களா, உங்களுக்கு மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து டேக்ஸபிள் தான். அதுலேயும் ஒரு வந்து ட்ரிக் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு வருடத்திற்கு வட்டி மட்டுமே உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அதுக்கு மேலே வருது அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு டேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிடிஎஸ் இருக்கு இல்லையா, அது பிடிப்பாங்க. இல்லை ஒரு லட்ச ரூபாய்க்கு கம்மியாக தான் உங்களுக்கு வந்து வட்டி மட்டும் வர்றது ஒரு லட்ச ரூபாய்க்கு கம்மியாக தான் வருது அப்படின்னா உங்களுக்கு டேக்ஸ் பிடிக்க மாட்டாங்க. So don't worry about it. டேக்ஸை பற்றி ரொம்ப பெருசாக நீங்கள் ஃபீல் பண்ணிக்க வேண்டியதில்லை. அதே போல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா eight point two percent per annum compound interest தான் கொடுக்குறாங்க. அதே போல் குவார்ட்டர்லி பே அவுட், அதாவது மூணு மாதத்திற்கு ஒரு முறை வந்து பே பண்ணுவாங்க. அது ஃபிக்ஸ்டாக வந்து மூணு மாதத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி தான் பேமெண்ட்டு இருக்கும். அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பொறுத்த வரைக்கும் இதுதான் இருக்கிறதுலையே மார்க்கெட்டில் இருக்கிறதுலையே the best interest ரேட்னா இதுதான். தயவு செஞ்சு இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க சீனியர் சிட்டிசன் மக்களே. அடுத்து premature closure. So premature closure ஆப்வியஸாக அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் பெனால்ட்டி அப்படிங்கிறது கண்டிப்பாக பிடிப்பாங்க. உங்களுக்கு ஒன் பர்சன்ட்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் பெனால்ட்டி பிடிச்சிட்டு தான் உங்களுக்கு ப்ரீமெச்சூர் க்ளோஷர் வந்து அலோவ் பண்ணுறாங்க. அதே போல் ஒரு வேளை டெபாசிட் பண்ணவங்க டிமைஸ், அதாவது இறந்துடுறாங்க அப்படின்னாலும் கூட ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணலாம். அப்போ வந்து உங்களுக்கு பெனால்ட்டி அப்படிங்கிறது பிடிக்க மாட்டாங்க. அப்போ ப்ரீமெச்சூர் க்ளோஷர் யார் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாமினிஸ் தான் பண்ணுவாங்க. ஜென்ரலாக அந்த நாமினி யாராக இருப்பாங்கன்னா ஸ்பௌஸாக தான் இருக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒருத்தங்க, அதாவது குடும்பத்தில் கணவன் மனைவின்னு இருக்கக்கூடியவங்க யாராவது ஒருத்தங்க வந்து இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமில் ஜாயின் பண்ணாங்கன்னா அவங்களுடைய ஸ்பௌஸு தான் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நாமினியாக வைக்க முடியும். அவங்க அந்த ஸ்பௌஸ், அதாவது ஒரே ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய சைல்டு, அவங்களோட குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா நாமினியாக வைக்க முடியும். ஸோ இதுதான் வந்து கண்டிஷன். ஓகேங்களா? அடுத்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன வேணும் அப்படின்னா, நீங்கள் டைரெக்டாக பிரான்ச் விசிட் பண்ணுற பட்சத்தில் கண்டிப்பாக ஆதார் கார்டும் பேன் கார்டும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா அட்ரஸ் ப்ரூஃப் வந்து கம்பல்சரி கொடுக்கணும். ஓகேங்களா? அது இல்லாமல் ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. இதெல்லாம் தான் வந்து தேவையான டாக்குமெண்ட்ஸ். அண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமை நான் வந்து எப்படி ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் ஓப்பன் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் விசிட் பண்ணலாம், பிரான்ச்சை வந்து டைரெக்டாக விசிட் பண்ணலாம். இல்லைனா ஹெச்டிஎஃப்சியோட ஆப் இருக்குது இல்லைங்களா, அதில் போய் நீங்கள் டெபாசிட் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம்னே இருக்கும். அதில் போய் நீங்கள் வந்து தாராளமாக பே பண்ணி உங்களோட யூபிஐ மூலமாகவோ அல்லது நெட் பேங்கிங் இருக்குது அப்படின்னா டைரெக்டாக கனெக்ட் பண்ணி தாராளமாக நீங்கள் இதில் அமௌண்ட்டை போட்டு மூணு மாதத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு வட்டி வர்ற மாதிரி செட் பண்ணிக்கலாம். அடுத்து இன்ட்ரெஸ்ட்டு கேல்குலேஷன். ஸோ ஒரு பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ கட்டினா மூணு மாதத்துக்கு ஒருக்கா எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். This is very very important. நீங்கள் பிரின்சிபல் வெறும் மூணு லட்சம் தான் கட்டுறீங்க அப்படின்னாலும் கூட உங்களுக்கு மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வரும். அப்போ அப்ராக்சிமேட்டாக ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வட்டி கொடுக்குறாங்க. இதுவே நீங்கள் அஞ்சு லட்சம் ரூபா போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குவார்ட்டர்லி வந்துட்டு பத்தாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வருது. அதுவே பத்து லட்ச ரூபா போடுறீங்கன்னா இருபதாயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு குவார்ட்டர்லி அமௌண்ட்டாக இன்ட்ரெஸ்ட்டாக மட்டுமே உங்கள் கைக்கு வருது. அதுவே பதினஞ்சு லட்சம் போடுறீங்கன்னா முப்பதாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வருது. மேக்ஸிமம் லிமிட்டான முப்பது லட்சம் நீங்கள் வந்து பிரின்சிபலாக கட்டுறப்போ உங்களுக்கு மூணு மாதத்துக்கு ஒருக்கா அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூபா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரும். இது உங்களுடைய தேவையை முழுசாக நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும். பண பிரச்சனை எதுவுமே இல்லாமல் நீங்கள் உங்களோட கையை வந்து பார்த்து இருந்துக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன். இது வந்து யாருக்கு இன்னும் பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு வாழ் மக்கள், இந்திய குடிமக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க பெற்றவங்களுக்கு பணம் போட்டு விட்டுட்டா வட்டி வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு பல்க் அமௌண்ட்டாக போட்டுட்டா அவங்களுக்கு நான் வந்து மாதம் மாதம் அனுப்ப வேண்டியதில்லை, பேங்க்லேருந்து அவங்களே எடுத்து செலவு பண்ணிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ண யூஸ் பண்ணலாம். இது என்னோட ஒப்பீனியன், ஓகேங்களா? ஸோ நான் வந்து கிளாரிட்டியாக இந்த ஸ்கீமை பற்றி தெளிவாக சொல்லிட்டேன். இது இல்லாமல் உங்களுடைய பல்க் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா எட்டு வருஷம் அல்லது ஐந்து வருடம் கழித்து நீங்கள் எடுக்கிறப்போ ரிட்டன் வந்துடும், ஓகேங்களா? ஸோ வட்டி மட்டும் மாதம் மாதம் வாங்கிட்டு இருப்பீங்க. அந்த பல்காக வர்ற அமௌண்ட் எடுத்து மறுபடியும் நீங்கள் வேறு ஏதாவது investment பண்ணுறதா இருந்தாலும் பண்ணி சேஃபாக உங்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்துக்கலாம். ஸோ என்னென்ன டீட்டெயில்ஸ் தேவையோ அதை எல்லாமே சொல்லிட்டேன். கண்டிப்பாக சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமை பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இது மாதிரி நிறைய ஃபினான்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மற்ற வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.